பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே காலை வணக்கத்தையும் வாழ்த்துதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தருடைய கிருபை நம் அனைவரோடு கூட இருப்பதாக. இந்த நாளின் காலை வேளையிலும் பேதுரு எழுதின முதலாம் நிருபம் ஐந்தாவது அதிகாரம் ஆறாவது வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது. ஆகையால் ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள் என்று சொல்லி வேதம் நமக்கு கூறுகிறது. ஆம், எனக்கு அருமையானவர்களே, இந்த காலை வேளையிலே நான் உங்களோடு கூட இவ்விதமாய் பேசுகிறேன். உயர்த்தும்படிக்கு அடங்கியிருங்கள். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய எல்லாருடைய ஆசை உண்டு, நான் செய்கிற வேலையிலே, நான் இருக்கிற இடங்களிலே, என் குடும்ப வாழ்க்கையிலே, என் பிள்ளைகளுடைய சூழ்நிலைகளிலே எங்களுக்கு உயர்வு வேண்டும், நான் உயர்ந்து இருக்க வேண்டும், கர்த்தர் எங்களை உயர்த்தி வைக்க வேண்டும் என்கிற ஆசை நம் எல்லாருக்கும் உண்டு. இந்த ஆசையை நிறைவேற்றுகிறவர் நம்முடைய தேவன். அப்படியானால் இந்த ஆசையை அவர் நிறைவேற்றும்படியாய் அல்லாவிட்டால் நம்மை உயர்த்தும்படியாய் நாம் என்ன செய்ய வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது என்று சொன்னால், அவருடைய பலத்த கைக்குள்ளாய் நாம் அடங்கி இருக்க வேண்டுமாம். வேதாகமத்தின் ஒரு சம்பவத்தை நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்தலாம் என்று ஆசைக்கிறேன். இதோ சவுல் ராஜாவாய் தேவனால் தேர்ந்தெடுக்கப்பட்டு தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை அவர் செய்தபடியினாலே அவர் ராஜ்ய பாரத்திலிருந்து தள்ளப்படுகிறார். இப்பொழுது ராஜ்ய பாரத்திலிருந்து தள்ளப்பட்ட அந்த சவுல், அந்த சவுலுடைய இடத்திற்கு பதிலாய் தேவன் ஒரு மனிதனை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று சொல்லி சாமுவேலை பார்த்து சொல்லுகிறார், நீ உன்னுடைய தைல கொம்பை தைலத்தினால் நிரப்பு, ஈசாயுடைய வீட்டிற்கு போ, அவர்களில் ஒரு அவர்களுடைய அவனுடைய புதல்வர்களில் ஒருவனை நான் என்னுடைய தேசத்தின் ராஜாவாய் தெரிந்து கொண்டேன் என்று சொன்ன பொழுது சாமுவேல் தைல குப்பியை எடுத்துக்கொண்டு ஈசாயுடைய வீட்டிற்கு போகிறார். அப்பொழுது அவருடைய எல்லா புதல்வர்களும் கடந்து போகிறார்கள், அவர்களில் ஒருவரையும் கர்த்தர் தெரிந்து கொள்ளவில்லை. உன்னுடைய புதல்வர்கள் இவ்வளவுதானா என்று கேட்ட பொழுது இன்னும் ஒருவன் இருக்கிறான், ஆடு மேய்த்து கொண்டிருக்கிறான் சிறுவன் என்று சொன்ன பொழுது அவனை வரவழைக்கிறார். அவன் வந்த பொழுது கர்த்தர் இவன்தான் என்ற உடனே கர்த்தர் அவனை அபிஷேகம் பண்ணுகிறார். அந்த அபிஷேகம் பண்ணப்பட்ட அந்த சிறுவன் தான் தாவீது. ஆனால் இங்கே வேதம் சொல்லுகிறது, சவுல் ராஜாவாய் இருக்கும் போதே தாவீது தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்டு விட்டார். ஒரு மனிதன் அபிஷேகம் பண்ணப்பட்டு விட்டார் என்றால், தீர்க்கதரிசியால் அவர் ராஜாவாய் அபிஷேகம் பண்ணப்பட்டு விட்டார் என்று சொன்னால் அவர் ராஜா என்றுதான் அர்த்தம். ஆனால் கர்த்தர் இந்த காரியத்தை செய்து முடித்த பிற்பாடும் சவுலிடத்திலிருந்து ராஜபாரத்தை எடுத்துக்கொள்ளவில்லை. ஆனால் தாவீது அந்த ராஜ்யபாரத்திற்காய் அவர் அவசரப்படவே இல்லை. ஒவ்வொரு முறையும் சவுலை நெருங்கி வருகிற பொழுது சவுலை கொல்லுவதற்கான அந்த சூழ்நிலை தனக்கு கிடைத்த பொழுதும், சவுல் தாவீதை பகைத்த பொழுதும் கூட தாவீது விதமாய் சொல்லுகிறார், கர்த்தர் கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டோர் மேல் என் கையை போடாதபடிக்கு கர்த்தர் என்னை காத்து கொள்ளுவாராக என்று சொல்கிறார். அப்படியானால் இந்த ராஜ்யபாரத்தை கர்த்தரே தன்னுடைய கைக்கு தருகிற வரையிலும் தாவீது காத்து கொண்டே இருந்தார். இப்பொழுது அந்த ராஜ்யபாரம் வந்த பொழுது தேவன் இஸ்ரவேலுடைய ராஜாக்களில் தலை சிறந்த ஒரு ராஜாவாய் கர்த்தர் தாவீதை மாற்றினார் என்பதாய் நாம் பார்க்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவஜனமே, அது மாத்திரமல்ல, ராஜ்யபாரத்தை சவுலை விட்டு விலக்கினதைப் போல தாவீதை விட்டு விலக்க மாட்டேன் என்கிற அந்த நன்மையான வாக்குத்தத்தத்தையும் பெற்றுக்கொண்டார். காரணம் என்ன தெரியுமா? தேவன் உயர்த்தும்படிக்கு அவருடைய காலம் வரையிலும் அவருடைய கைக்குள்ளாய் அடங்கி இருப்பது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ திருச்சபையே, நாமும் இந்த காலை வேளையிலே அவருடைய கைக்குள்ளாய் அடங்கியிருந்து இந்த நன்மைகளை பெற்றுக்கொள்ளும்படியாய் கண்களை மூடி செபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த நல்ல வேளைக்காய் நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். ஆமாம் ஆண்டவரே, உம்முடைய கைக்குள்ளாய் அடங்கி இருந்த ஆண்டவரே, நாங்கள் நன்மைகளை பெற்றுக்கொள்ளும்படியாய் கர்த்தர் எங்களை உதவி செய்ய வேண்டும் என்று செபிக்கிறோம். ஏற்ற காலத்திலே எங்களை உயர்த்துகிற தெய்வம் நீர் ஆண்டவரே. ஏற்ற காலத்திலே எங்களுக்காய் சோதரம் சகலவற்றையும் செய்கிறவர் ஆண்டவரே. எங்களை சோதரம் உயர்த்துகிற நாட்களையும் எங்களை உயர்த்துகிற சூழ்நிலைகளையும் நீர் அறிந்து வைத்திருக்கிறீர். அவைகளை எங்களுக்காய் திட்டம் பண்ணி வைத்திருக்கிறீர். அதற்காய் உமக்கு நன்றி. இப்பொழுதும் அதே கிருபையின் மகிமை ஆண்டவரே எங்களோடு கூட சூழ்ந்து கொள்ளும்படியாய் கர்த்தர் உதவி செய்யும். ஒவ்வொரு நாளும் கர்த்தர் நடத்தும், மகிமையினால் சூழ்ந்து கொள்ளும், நிறைவான நன்மைகளை பெற்றுக்கொள்ள என் ஆண்டவர் உதவி செய்யும், பொறுப்பெடுத்துக் கொள்ளும், வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.